நானே.
விடுங்க. ஏங்க
நண்பா, நலம் தானே?
சாமி நல்லா இருக்குங்க. என் சோறு தின்னுபிட்டு நான் சந்தோஷமா இருக்கிறேன்.
சபைக்கு பரிவான வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு, பேரும் பெருமையும் சிறந்த அழகுதிரு பொன்னாடு இல்லையா?
சரி, ஆமாங்க.
இன்னும் அளப்பு முடியும் புது கிராமம் என்றால் நம்மை போன்ற தெருக்கூத்து கலைகளுக்கெல்லாம் ஒரு தலை சிறந்த தாய்நாடு.
ஆ என்றால் ஆமா ஆமாங்க.
ஆமா,
வந்தாரை வாழ வைக்கும் ஒரு புண்ணிய பூமி.
புண்ணிய பூமி.
அப்பேற்பட்ட புதுநிலை வாசம் புரிந்து வரக்கூடிய ஆணாய் பிறந்த அப்பமார்களும் பெண்ணாய் பிறந்திருக்கும் தாய்மார்களும் பெரியோர் பெரியோர் அத்தனை பேரும் பெருத்த ராஜசபையாக கூடியிருக்கிறார்.
ஆ அப்பன்மார்கள். ஆஹா ஆஹா ஆமா.
என்ன காரணம்?
என்ன காரணம்?
ம்
ஆ, அது மாரியம்மன் கோயில் நோம்பிங்க.
ஏன் இவ்வளவு பதட்டமா சொல்ற?
இல்லைங்க, உங்களுக்கு பார்த்த உடனே ஒரே பயமா வருதுங்க.
ஏன்
ஏன்னா நீங்க வேற அம்பு எடுக்கிறீங்க, சாட்டை எடுக்கிறீங்க, அதனாலதாங்க.
காவலா? உள்ளூரில் அருள்மலமாக எழுந்திருக்கக்கூடிய ஊரை கட்டி காத்து வரக்கூடிய காவல் தெய்வம் இன்னும் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் அம்மனுடைய ஆலயத்தின் திருவிழாவினை இன்றைக்கு பெருவிழாவாக கொண்டாடி
அப்படி காவல் தெய்வம் ஆஹா ஆ கொண்டாடி
அத்தனை பேர் ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்ற மொழிக்கு உயிர் கொடுத்து பெருத்த ராஜசபை கூட்டி ஓரிரு நாடகத்தை சதுர்கூட்டி வைத்திருக்கிறார் இல்லையா?
சேர்ந்து ஆமாங்க ஆமா ஆஹா கூட்டி ஆமா ஆமாங்க ஆமா வைத்திருந்தாலும்
அப்படி வைத்திருந்தாலும் நாடகம் வைத்திருப்பது ஊர் பொதுமக்களாக இருந்தாலும் தூண்டா மடிவிலுக்கு நன்றாக சுடர்விட்டு எரிந்தாலும் அதனை தூண்டி சுடர்விட்டு எறிவதற்கு ஒரு தூண்டுகோல் வேண்டுமா?
ஆ ஆமா.
அதை போல தூண்டுகோலாக இருந்து பொதுமக்களுடைய துணையோடு தலைமையேற்று இன்று விழாவை நடத்திக் கொண்டிருப்பவர் இது மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய கைக்கு கை பாரமாக விளங்கி வரக்கூடிய நமது ஆருயிர் நண்பராக அருமை அண்ணாராக இன்னும் செல்லமுத்தையா அவர்கள் இல்லையா?
ஆஹா இருந்து துணையோடு ஆஹா ஆ குடிய ஆஹா ஆ அவர்கள் ஆமாங்க ஆ துணையோடு ஆ
அவருடைய தலைமையிலே ஊர் பொதுமக்களுடைய துணையோடு இப்பேற்பட்ட கலை நிகழ்வு நடந்து நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமாங்க ஆ ஆ
நாடகத்தை வைத்த நல்ல குணங்களும் நாடகத்தை காண அலை கடல் போல் அமர்ந்திருக்கும் ரசிக பெருமக்கள் அத்தனை பேருக்கும் நமது எலச்சிபாளையத்தைச் சேர்ந்த இன்னும் ஸ்ரீ விஜயவாணி நாடக கலைக்குழு இன்னும் வாத்தியார் தங்கவேல் ஐயா அவருடைய சார்பாக என் நெஞ்சார்ந்த பணிவான நன்றி கலந்த
ஆமா ஆ சேர்ந்த ஆஹா ஆ ஆ வணக்கம்
நண்பா.
சாமி.
இருந்த போதும் கேட்டுக் கொடுப்பது கேளாமல் கொடுப்பது அது போல நாம் கேளாமல் படிக்கிற நமக்கு அன்பளிப்புகளை வாரி வாரி வழங்கி உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் கண்ணில் கண்டால் போதும்.
ஆ மனித குணம், தெய்வ குணம். ஆஹா ஆ ஆ ஆஹா ஆ
சாப்பிடுற சாப்பாடு வயிற்றுக்குள்ள போனாதான் போச்சு, இல்லைன்னா தொண்டையிலே நின்னா கூட அதை எடுத்து நமக்கு கொடுத்து பசி ஆற்றக்கூடிய இன்னும் நமது சுண்டமேட்டில் வாழ்ந்து வரக்கூடிய கோழி வியாபாரி இன்னும் ஐயா மணிக்கவுண்டர் ஐயா அவர்கள் அவருடைய படத்திலிருந்து அன்பளிப்பாக நூறு ரூபாய் இல்லைன்னு சொல்லாம வாரி வழங்கியிருக்கிறாங்க.
ஆ செரிமானம். ஆமா. ஆ தொண்டையிலே அப்படி. ஆ ஆ ஆ ஆ அப்படி கோழி வியாபாரி. ஆஹா ஆ நூறு ரூபாய் ஆமாங்க.
இப்படி பத்து இருபது ஐம்பது நூறு என்று இங்கே அமர்ந்திருக்கும் பெரியோர்கள் பார்க்காத நாடகம் இருக்காது, கேட்காத கதைகள் இருக்காது, இங்கே நடிக்காத நடிகர்கள் இருக்க மாட்டார்கள்.
ஆ ஆ ஆ இருக்காது இருக்காது இருக்காதுங்க.
இருந்த போதும் நமக்கென்று நல்ல ஒரு வாய்ப்பினை கொடுத்து ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்பதாக வீரகாரன் கோயில்ல நமக்கு வாய்ப்பை வழங்கி நல்லதொரு ஆதரவை வழங்கினார்கள்.
இருந்து போதும் கொடுத்து ஆ ஆ ஆ ஆமா ஆமா ஆ ஆ
இரண்டாவது முறையாக இந்த அளவுக்குமடையும் புதூர் இன்னும் மாரியம்மனுடைய திடலிலே நமக்கு வாய்ப்பினை வழங்கி நம்மை ஆட வைத்து அழகு பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா?
ஆ ஆமா ஆமாங்க. இல்லை ஏ ஆமாங்க.
இல்லையா? உம் அப்பேற்பட்ட அன்பு உள்ளங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இப்பேற்பட்ட சபையில் வைத்திருக்கும் நாடகம் ஸ்ரீ மகாபாரதம்.
ஆ ஆ ஆ சரி நாடகம் ஆமா.
பாரதத்திலே ஓர் கதை.
ஆ என்ன நாடகம் அத்தை?
என்ன நாடகம்? அர்ஜுனன் தேவ பட்டம்.
அப்படி